எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 60 சென்ட்டு தனி கிணறோட தார் ரோட்டு மேலே நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. அழகான தென்னந்தோப்பு நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சிக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து உங்களுக்கு ரொம்பவே பக்கமாக அமைஞ்சிருக்கு. ஆற்று பொள்ளாச்சின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு மேலே, அதுவும் நமக்கு பஸ் ரூட்டு மேலே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ரோட்டுக்கு சமமான ஒரு அழகான செம்மண் காடு, ரோட்டுக்கு சமமாக நல்லா ஸ்கொயராக இந்த பூமி இருக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து தென்னை மரம் இருக்குது. உங்களுக்கு வந்து அளவான வயசில் தென்னை மரம், மாமரம், அப்புறம் சின்ன சின்ன பூச்செடிகள், அப்புறம் எல்லாமே உங்களுக்கு சின்ன வீடு இருக்குது. ஒரு உள்ள வந்து ஒரு சின்ன வீடு இருக்குது. ஒரு அளவுக்கு நம்ம பராமரித்தோம்னா நம்ம அந்த வீட்டில் குடியிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சின்ன வீடுங்க. ரோட்டு மேலே இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் மெயினாக வந்து இந்த பூமி வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் க்ரோத் ஆகும். இப்போவே க்ரோத் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா தார் ரோட்டு மேலே எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம ரோட்லேருந்து அப்படியே லேண்டுக்குள்ளே இறங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. பூமி தார் ரோட்டு மேலே இருக்குது. பொள்ளாச்சிக்கு பக்கமாக இருக்குது. தனி கிணறோடு இருக்குங்க. வீடு இருக்குது, தென்னந்தோப்பு, அருமையான பூமி. லேண்டை மிஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக நேரில் வாங்க. பிடிச்சதுன்னா பேசி கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள்.